Hi friends, நான் வந்து லாஸ்ட் வீக் ஃப்ரைடே வந்து சஜஷன் பண்ணியிருந்தேன். நிஃப்டி வந்து கரெக்ஷன் சைடில் தான் இருக்குது, நம்ம கரெக்ஷன் சைடே ஃபோக்கஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தோன்னா நிஃப்டி பார்த்தோன்னா இப்போ வந்து ஃபுல்லாக கரெக்ஷன் சைடில் தான் இருக்குது. நம்ம ஏன்னா லாஸ்ட் வீக் நான் வந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் மென்ஷன் பண்ணியிருந்தேன். இந்த ஃபைவ் ரீசன்ஸ்னால வந்து மார்க்கெட் வந்து ஃபுட் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதே மாதிரி பார்த்தோன்னா இப்போ நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு two thirty points two fifty points வந்து நெகட்டிவ்ல போயிட்டு இப்போ மறுபடியும் இப்போ மறுபடியும் இப்போ நூ டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸாக வந்திருக்கான். ஸோ இதுதான் வந்து என்னுடைய பிடிஎஸ்டி வந்து ப்ராஃபிட்டு. ஸோ நீங்கள் யாருன்னா வந்து பிடிஎஸ்டி கால் தேவைப்படுதுன்னா எனக்கு பிங் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபோக்கஸ் வந்து மேக்ஸிமம் அக்யூரேட்டாக இருக்கும், நைன்ட்டி பர்சன்டேஜ் அக்யூரேட்டாக இருக்கும். இருந்தாலும் நம்முடைய ஓன் ரிஸ்க்கு தான், நம்ம ஓன் ரிஸ்க்கு பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணணும். ஸோ இது நான் எதுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணுறேன்னா, இப்போ நான் லாஸ்ட் வீக் நான் அனலைஸ் பண்ண மாதிரி நெகட்டிவ் சைடு. ஸோ இது எப்படி நெகட்டிவ் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணி நான் எப்படி ரெண்டு லாட் எடுத்து எப்பயுமே வந்து ஒரு மினிமம் லாட்டு அதான் வச்சு தான் நம்ம ட்ரேட் பண்ணணும், சரிங்களா? அதை பேஸ் பண்ணி நான் இன்றைக்கி எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்தேன் அப்படின்றது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இன்னும் ஃபர்தராக இந்த பாயிண்ட்ஸ் நிஃப்டி ஃபிஃப்டியில் நான் வந்து க இப்போ இன்னைக்கு காலைல போட்ட வீடியோ மாதிரி மாதிரியும் இப்போ நீங்கள் பார்த்தோன்னா இப்போ வந்து டார்கெட் ஒன்றுக்கு வந்து டச் பண்ணிவிட்டு எக்ஸாக்டாக பாருங்கள், நம்ம சொன்னபடி ஃபைவ் மினிட்ஸ் சார்ட்டில் வச்சு பாருங்கள். ஃபைவ் மினிட்ஸ் சார்ட்டில் பாருங்கள், நம்ம சொன்னபடி எக்ஸாக்டாக டார்கெட்டை ஒன்று ஒன்று வந்து டச் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு க ஒரு சும்மா ஒரு கரெக்ஷனுக்காக மேலே போயிட்டு கீழே தான் வருவான், சரிங்களா? இப்போ வந்து இந்த டார்கெட் டூ வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் இதெல்லாம் லாஸ்ட்டாக இந்த இந்த சைக்கிள் இன்றைக்கி நான் மென்ஷன் பண்ணது. ஸோ அடுத்தடுத்த பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.